தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் தமிழ் மாநில இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் விற்பனையாளர்கள் நலச் சங்கத்தினுடைய மாநில தலைவர் மற்றும் தமிழ் மாநில இரண்டு சக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள், இரண்டாம் ரக வாகனங்கள் விற்பனையாளர்கள் ஆலோசகர்கள் நலச் சங்கத்தின் மாநில தலைவர், தஞ்சை நகரத்தினுடைய இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் நல சங்கத்தினுடைய தலைவர், தஞ்சை நகராட்சியின் சாலை பாதுகாப்பு குழுமத்தினுடைய தலைவர் என்று தனக்குள்ளே பல்வேறு தலைமை பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செவ்வனே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் எனது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு அண்ணன் அறிவழகன் அண்ணா அவர்களுக்கும், மாநில துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், மாநில நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக மாநில தலைவர் அறிவழகன் அண்ணா அவர்கள் என்னை அலைபேசியிலே தொடர்பு கொண்டு, வருகின்ற 27ஆம் தேதி தஞ்சை மாநகரிலே மாபெரும் விழா நடைபெற இருக்கிறது. அந்த விழாவிலே உங்களுக்கு செந்தமிழ் தென்றல் இராஜராஜன் விருது நாங்கள் வழங்க இருக்கிறோம். அது சமயம் நீங்கள் விழாவிலே கலந்து கொண்டு இந்த விருதினை நீங்கள் பெற்றுக்கொள்ள அவசியம் வர வேண்டும் என்று அன்பு கட்டளையாக, அன்பு அழைப்பாக அழைப்பு கொடுத்திருந்தார். அந்த அழைப்பினை ஏற்றுக்கொண்டு இங்கிருந்து நானும் எங்களது கம்பம் பைக் டெக்னீஷியன் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய செயலாளரும் ஆன ஜெகன் அவர்களும், ஜெகன் அவர்களின் மைந்தன் 10 வயது குழந்தை வான்முகிலனும் பயணப்பட்டோம். எங்களை வழி அனுப்புவதற்கு தேனி மாவட்ட நிர்வாகிகளான தேனி மாவட்ட தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய எனது ஆருயிர் அண்ணன் மாரியப்பன் அவர்களும், மாவட்ட துணைச் செயலாளர் எனது அருமை தம்பி அருண் மோட்டார்ஸ் அருண் அவர்களும், மாவட்ட துணைச் செயலாளர் எனது அருமை மாமா முகமது சேட் அவர்களும் எங்களை வழி அனுப்பி வைத்தார்கள். நாங்கள் பயணப்பட்ட நேரத்திலிருந்து மாநில தலைவர் அண்ணன் அறிவழகன் அவர்கள் என்னை அலைபேசியிலே தொடர்பு கொண்டே இருந்து கொண்டிருந்தார். பயணம் நல்லபடியாக அமையட்டும், பொறுமையாக வாருங்கள், அவசரப்பட வேண்டாம் என்று அறிவுரை கூறிக்கொண்டே இருந்தார். நாங்கள் தொடர்வண்டியிலே சென்று திருச்சி சந்திப்பிலே எங்களை வரவேற்பதற்காக திருச்சி மாநகரில் இருக்கக்கூடிய எனது அன்பு சகோதரர் திருச்சி மோகன் அண்ணா அவர்களும் திருச்சி வடிவலன் அண்ணா அவர்களும் அங்கே எங்களுக்காக காத்திருந்தார்கள். தொடர்வண்டி நின்றவுடன் ஏறத்தாழ 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். எங்களுக்காக உணவுப் பொட்டலங்களையும் குடிநீரையும் வாங்கி கொண்டு அங்கிருந்து ஓடி வருகிறார்கள் நாங்கள் இருந்த அந்த பெட்டியினை நோக்கி. ஏனெனில் வண்டி 5 நிமிடத்தில் புறப்பட்டுவிடும். அதற்குள்ளாக எங்களுக்கு உணவை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவ்வளவு ஓடோடி வந்து எங்களுக்கு உணவுப் பொட்டலங்களையும் நீரையும் கொடுத்து ஆறத் தழுவி வழி அனுப்பி வைத்தார்கள். தஞ்சை சந்திப்பிலே எங்களை வரவேற்பதற்காக மாநில தலைவர் அவ்வளவு பொறுப்புகளை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு அண்ணன் அறிவழகன் அவர்கள் அங்கே தஞ்சை சந்திப்பிலே எங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். நாங்கள் தங்குவதற்கு விடுதியினை ஏற்பாடு செய்துவிட்டு, நாங்கள் உணவு அருந்துவதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு அங்கே காத்துக் கொண்டிருக்கிறார் எங்களை வரவேற்பதற்காக. நாங்கள் அங்கே சென்று அடையும் பொழுது முன்னிரவு 11:20 மணி. அதுவரை அங்கே மகிழுந்தினை நிறுத்திவிட்டு காத்து கொண்டே இருக்கிறார். நாங்கள் அங்கு சென்றவுடன் எங்களை ஆறத் தழுவி அன்போடு வரவேற்று எங்களுக்கு உணவு அருந்துவதற்காக ஏற்பாடினை செய்து உணவு அருந்த வைத்துவிட்டு விடுதியில் சென்று ஓய்வெடுக்க வைத்துவிட்டு அதற்கு பின்னதாக அவர் இல்லத்திற்கு சென்றார். இல்லத்திற்கு செல்லும் பொழுது, நீங்கள் ஓய்வெடுங்களா, நான் இல்லத்திற்கு சென்று ஓய்வெடுத்து விட்டு காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீர்கள் என்று கேட்டார். நீங்கள் சொல்லுங்கள் அண்ணா, அந்த நேரத்திற்கு நான் எழுந்திருத்து விடுகிறேன் என்று சொன்னேன். சரியாக 6 மணி அளவிலே நீங்கள் தயாராக இருங்கள், நான் உங்களை தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்திற்கு அழைத்து சென்று வழிபட வைக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த நிகழ்வே தஞ்சையின் மாநகரிலே நடக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு. அதுவும் உலக அதிசயங்களில் முதன்மையாக போற்றப்பட வேண்டிய மாமன்னன் இராஜராஜசோழன் 1000 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஏராளமான தொழிலாளர்களையும் கட்டிடக்கலை வல்லுநர்களையும் நிபுணர்களையும் வைத்து கட்டப்பட்ட ராஜராஜேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்திற்கு முன்னதாக பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு மண்டபத்திலே இந்த விழா ஏற்பாட்டினை செய்திருக்கிறார். ஏற்கனவே நான் மாமன்னர் சக்கரவர்த்தி ராஜராஜ சோழர் அவர்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன், பதிவுகளை செய்திருக்கிறேன்.
சிவபாதக சேகரன், கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், பன்னிரு திருமுறை கண்ட சோழன் என்றெல்லாம் போற்றப்படக்கூடிய இராஜராஜ சோழன் நினைவு விருதாக செந்தமிழ் தென்றல் ராஜராஜன் விருது என்ற விருது எனக்கு கிடைப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம்! அடியேன் என்ன பாக்கியம் செய்திருக்க வேண்டும். ஆக அது அவர் கூறியது போல அடுத்த நாள் காலை 6 மணி அளவிலே அவர் தயாராகி வந்துவிட்டார். நாங்களும் தயாராகிவிட்டோம். 7 மணி ஆகிவிட்டது. புறப்படுவதற்கு 7 மணி ஆகிவிட்டது. நான் சொல்லுகிறேன் அண்ணனிடத்திலே, அண்ணா, நாம் தரிசனம் செய்துவிட்டு வருவதற்கு 2 மணி நேரம் ஆகிவிடும். ஆக 9 மணிக்கு மேல் நாம் வந்து அதற்கு பின்னதாக உணவருந்தி விழாவிற்கு செல்ல வேண்டும் என்றால் தாமதம் ஆகிவிடும் அண்ணா, அது நன்றாக இருக்காதண்ணா என்று சொன்னேன். ஒன்றும் கவலைப்படாதீர்கள், நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி, அதாவது ஒரு தலைவர் என்றால் மாநில அளவிலே அனைத்து தோழர்களும் விரும்பக்கூடிய, அனைத்து நண்பர்களின் மனதிலும் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு மாமனிதர் தலைவர் என்றால் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருப்பார் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். ஒரு அமைச்சருக்கு எந்த அளவிற்கு சன்னிதானத்திற்குள்ளே ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைக்குமோ அந்த அளவிற்கு அவர் சென்றவுடன் அங்கு இருக்கக்கூடிய ஊழியர்களும் குருக்களும் அவரை கையெடுத்து வணங்கி நேரடியாக தஞ்சை பிரகதீஸ்வரர் சன்னதியின் முன்னதாக, கருவறையின் முன்னதாக எங்களை கொண்டு போய் நிற்கச் செய்து அர்ச்சனை செய்து பிரகதீஸ்வரரை பிரார்த்தனை செய்ய வைத்து, பின்னதாக பெருவுடை நாயகியை பிரார்த்தனை செய்ய வைத்து, அதே முறையிலே 20 நிமிடத்திலே நாங்கள் அங்கே தரிசனத்தை முடித்து விட்டோம். இது எவ்வளவு பெரிய ஒரு பெருமை. அதே போல அங்கிருந்து இன்னும் நேரம் இருக்கிறது வாருங்கள் என்று சொல்லி எங்களுக்கு காலை சிற்றுண்டி அங்கே அருகாமையில் இருந்த ஒரு மிகப்பெரிய உணவு விடுதியிலே எங்களுக்கு காலை சிற்றுண்டியை அருந்த வைத்துவிட்டு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு அழைத்து செல்கிறார். அங்கும் அப்படித்தான் அவர் சென்ற உடனே கையெடுத்து கும்பிட்டு அவரை வரவேற்று நேரடியாக சன்னிதானத்திற்குள் அனுப்பி கருவறைக்கு முன்னதாக நிறுத்தி மாரியம்மனை தரிசனம் செய்ய அவ்வளவு அற்புதமாக எங்களை அனுமதித்து அர்ச்சனை செய்ய வைத்து தரிசனத்தை பெற்றுக்கொண்டேன். ஆனா இன்றைக்கு தஞ்சை நகராட்சியினுடைய சட்டசபை உறுப்பினர் TKG Neelamegam அவர்களுக்கு அகவை திருநாள் விழா, நாம் அங்கு சென்று அவரை வாழ்த்த வேண்டும் என்று சொன்னார். வாருங்கள் அண்ணா போகலாம் என்று சொன்னேன். சரி என்று என்னுடைய நண்பர் ஜெகனையும் அவரது அருந்தவ புதல்வன் வான்முகிலனையும் விடுதியிலேயே தங்க வைத்துவிட்டு நானும் அண்ணனும் மகிழுந்திலே சட்டமன்ற உறுப்பினருடைய இல்லத்திற்கு செல்கிறோம். அங்கே அவருக்கு வாழ்த்து சொல்வதற்காக நீண்ட வரிசை காத்துக் கொண்டிருக்கிறது. இவர் போனவுடன் ஒரு முதலமைச்சருக்கு எவ்வளவு மரியாதை கிடைக்குமோ அதுபோல வழியை விட்டு நேரடியாக மதிப்பிற்குரிய டி.கே. நீலமேகம் ஐயா அவர்களை சந்திக்கிறோம். அங்கு சென்று அவருக்கு பொன்னாடை போர்த்தி அவருக்கும் அகவை திருநாள் வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு உடனே திரும்ப வந்து விடுகிறோம். கிளம்பியவுடன் மறுபடியும் அலைபேசியிலே அவருக்கு அழைப்பு வந்து கொண்டே இருக்கிறது. அண்ணா, விழாவிற்கு நேரமாகிவிட்டது போலும், நம்மை அழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்று கூறினேன். இல்ல அண்ணா, நாம் இன்னொரு இடத்திற்கு செல்ல வேண்டும், முக்கியமான இடத்திற்கு. தஞ்சை மாநகரில் இருக்கக்கூடிய பாலு ஹோண்டா என்ற நிறுவனத்திலே இன்றைக்கு இரண்டு இருசக்கர வாகனங்கள் புதிய அறிமுக விழா நடைபெற இருக்கிறது. நாங்கள் நேராக அங்கு செல்கிறோம். அங்கு சென்றவுடன் அங்கிருந்த அந்த பாலு ஹோண்டா நிறுவனத்தினுடைய உரிமையாளர்கள் எங்களை அப்படி புன்முறுவலோடு வரவேற்று எங்களை அழைத்து செல்கிறார்கள். அங்கு தஞ்சை நகரத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய அத்துணை தொழில் சார்ந்த நண்பர்களும் சகோதரர்களும் மாமன்களும் மைத்துனர்களும் எங்களை ஆறத் தழுவி, என்னை ஆறத் தழுவி அவர்களுடைய அன்பை என் மீது பொழிந்து விட்டார்கள். அன்பு மழையாக பொழிந்து விட்டார்கள். அந்த அன்பு மழையிலே நனைந்து கொண்டே அந்த பேரானந்தத்திலே குத்து விளக்கு ஏற்ற சொன்னார்கள். என்னையும் அறிவழகன் அண்ணாவையும் குத்து விளக்கு ஏற்ற சொன்னார்கள். குத்து விளக்கு ஏற்றினோம். விழாவினை தொடங்குங்கள் என்று சொன்னார்கள். அதே போல அங்கே ஹார்னெட் 125 வாகனத்தையும் சைன் 100 DX என்ற வாகனத்தையும் அறிமுகம் செய்து வைத்தோம். செய்து வைத்துவிட்டு அவர்கள் எங்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசினை கொடுத்தார்கள். அங்கிருந்து நிறுவனத்தினுடைய உரிமையாளர்களிடத்திலே அன்பாக நாங்கள் விடைபெற்றுக் கொண்டு என்னுடைய நண்பர்களிடமும் சகோதரர்களிடமும் மாமன் மைத்துனர்களிடமும் விடைபெற்றுக் கொண்டு, அண்ணா நேராக விடுதிக்கு செல்வோம், சற்று நேரம் ஓய்வெடுங்கள், ஓய்வெடுத்துவிட்டு பின்னர் நாம் விழா நடக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு விழா மண்டபத்திற்கு நாம் செல்வோம் என்று சொன்னார். சரி என்று ஒரு அரை மணி நேரம் அங்கே ஓய்வெடுத்து விட்டதற்கு பின்னதாக அலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டார். அண்ணா தயாராக இருக்கிறீர்களா என்றார். நான் தயாராக இருக்கிறேன் அண்ணா என்று சொன்னேன். உடனே அங்கிருந்து மகிழுந்து எடுத்துக்கொண்டு நேராக விடுதிக்கு வந்தார். அப்பொழுது நாங்கள் நால்வரும் விழா நடக்கக்கூடிய மண்டபத்திற்கு செல்கிறோம். விழா அங்கே அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த விழாவிலே ஏராளமான முனைவர்கள், கவிஞர்கள், பாடலாசிரியர்கள், பாடகர்கள், பேராசிரியர்கள் என்று கருத்தரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவற்றை ரசித்துக் கொண்டிருந்தோம். ரசித்துக் கொண்டு நிறைய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மதிய உணவு இடைவேளை, மதிய உணவு அருந்திவிட்டு பின்னர் விழா நடந்து கொண்டே இருக்கிறது. 4-5 மணி ஆகிவிட்டது. அப்பொழுது என்னை பார்க்கிறார், கண்ணதாசன் அண்ணா, நேரமாகிக் கொண்டிருக்கிறது, உங்களுக்கு 7 மணிக்கு தொடர் வண்டியில் நீங்கள் ஏற வேண்டும், அப்பொழுதுதான் உங்களுடைய பயணம் நீங்கள் கம்பம் மாநகரை சென்று அடைவதற்கு சரியாக இருக்கும். நானும் நாளை தென்காசியிலே நாகர்கோவிலிலே ஒரு மாபெரும் விழா நடைபெற இருக்கிறது, அங்கு செல்ல வேண்டும். ஆகையினால் நாம் இருவரும் இங்கிருந்து விடைபெற்று நாம் செல்ல வேண்டும் என்று சொல்லி அங்கு வர இருக்கக்கூடிய அமைச்சர் சில காரணங்களுக்காக வர இயலவில்லை. ஆகையினாலே அங்கிருந்த உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து மதிப்புக்குரிய தலைவர் அண்ணன் அறிவழகன் அவர்களுடைய பொற்கரங்களினாலே செந்தமிழ் தென்றல் ராஜராஜன் விருது கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்று எனக்கு அந்த விருதினை கொடுத்தார்கள். அது தலைவர் அண்ணா அறிவழகன் அவர்கள் பொற்கரங்களால் பெற்றது எனக்கு ஒரு பிரதம மந்திரியின் கையிலே கிடைத்தது போல தோன்றியது. ஏனால் அவருடைய ஆளுமையை பார்த்து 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 நான் வியந்து போய்விட்டேன். அந்த அளவிற்கு இத்தனை பதவிகளை வகித்துக் கொண்டு, அதாவது மகிழுந்தில் தான் சக்கரம் இருக்கிறது, இவர் காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறார். மற்றவர்களுக்கு உழைப்பதற்காக எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உழைப்பதற்காக காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறார். என்னால் அவருக்கு ஈடு கொடுத்து பின்னால் ஓட முடியவில்லை. அந்த அளவிற்கு அவருடைய பணி சிறப்பாக இருக்கிறது. ஆகையினாலே ஒரு பிரதம மந்திரியின் கையாலே எனக்கு அந்த விருது கிடைத்தது போல நான் பேரானந்தத்தில், பெருமிதத்தில், பெருமகிழ்ச்சியில் திளைத்து போனேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி அந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக அமைத்து கொடுத்துவிட்டு பின்னர் மீண்டும் என்னை விடுதியிலே சேர்த்துவிட்டு, நீங்கள் 7 மணிக்கு தொடர் வண்டியில் ஏறுவதற்கு தயாராக இருங்கள், நான் உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய தொடர் வண்டியிலே நானும் வந்துவிடுகிறேன், முடிந்தால் திருச்சியில் சந்திப்பிலே நாம் சந்திப்போம் என்று சொல்லி எங்களை வழி அனுப்பி வைத்து விட்டார். நாங்கள் தொடர் வண்டியிலே ஏறி பயணமாகிக் கொண்டிருக்கிறோம். தஞ்சையிலிருந்து திண்டுக்கல் வரையிலே ஒரே தொடர் வண்டி அந்த நேரத்திற்கு இல்லை. இரவு 10 மணிக்குத்தான் வண்டி இருக்கிறது. அதுவரையில் நாம் அங்கே இருக்க முடியாது. ஏனெனில் நாம் இல்லத்திற்கு வருவதற்கு வெகு நேரமாகிவிடும் என்ற கருத்தில் கொண்டு திருச்சி எனது மதிப்புக்கு மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் மோகனரங்கம் அண்ணா அவர்களுக்கு அலைபேசியிலே தொடர்பு கொண்டு விஷயத்தை சொல்கிறேன். அண்ணா, ஒன்றுமல்ல, மயிலாடுதுறை முதல் திருச்சிராப்பள்ளி வரையில் வரக்கூடிய தொடர் வண்டியில ஏறுங்கள், ஏறி வந்து திருச்சியில் இறங்கிக் கொள்ளுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன். அடுத்து கொல்லம் தொடர் வண்டி இருக்கிறது, அதிலே நாம் உங்களுக்கு பயண சீட்டை எடுத்து வைத்திருக்கிறேன், நீங்கள் வாருங்கள் என்று சொல்லிவிட்டார். நாங்கள் மயிலாடுதுறை முதல் திருச்சிராப்பள்ளி வரை செல்லக்கூடிய தொடர் வண்டியிலே ஏறிவிட்டோம். ஏறி நாங்கள் போகின்ற வழியிலே தலைவர் அறிவழகன் அண்ணா அவர்கள் அலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு, உணவருந்தி விட்டீர்களா, தொடர் வண்டியில் ஏறி விட்டீர்களா, பயணமாகிக் கொண்டிருக்கிறீர்களா, நானும் வந்து கொண்டிருக்கிறேன் என்று பேசி எங்களை விசாரித்துக் கொண்டே இருந்தார். அதே போல திருச்சி மோகனரங்கண்ணம் அண்ணா அவர்களும், திருச்சி வடிவேலன் அண்ணா அவர்களும், எனது அருமை சகோதரர் திருச்சி தொப்பி கணேசன் அண்ணா அவர்களும், தொப்பி கணேசன் அண்ணாவுடைய அருந்தவ செல்வி ஐஸ்வர்யா அவர்களும் திருச்சி சந்திப்பிலே எங்களுக்காக 6வது நடைமேடையிலே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சென்றவுடன் எங்களுக்கு சிற்றுண்டியும் குடிநீரும் பாலும் நிறைய நொறுக்கு தீனி வகைகளையும் கொடுத்து ஒரு அரை மணி நேரம் அன்பாக அவர்களோடு உரையாடி அன்பை பரிமாறி பேசிக் கொண்டிருக்கும் நேரத்திலே சரியாக 9:50 மணிக்கு கொல்லம் விரைவு தொடர்வண்டி, அதற்குரிய பயணச்சீட்டையும் எடுத்து வைத்திருந்தார் திருச்சி மோகனரங்கம் அண்ணா அவர்கள். அந்த தொடர்வண்டியிலே எங்களை ஏற்றி எங்களை வழியனுப்பி வைத்து விட்டார்கள். நாங்கள் சரியாக கம்பம் மாநகரை வந்து அடைவதற்கு காலை 3 மணி ஆகிவிட்டது. இந்த பெருமையை நான் பெறுவதற்கு எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இவற்றுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம். தமிழ் மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரர்களும் அன்பு நண்பர்களும் அன்பு குழந்தை செல்வங்களும் மாமன்களும் மைத்துனர்களும் தான் காரணம். அது மாத்திரமல்லாமல் கம்பம் கண்ணதாசன் டிவி நேயர் பெருமக்களாகிய நீங்களும் தான் இதற்கு காரணம். உங்களுக்கு நான் தலையாய கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த விருதினை பெற்றமைக்காக. இந்த விருது எனக்கு மாத்திரம் உரியதல்ல, உங்கள் அனைவருக்கும் உரியது என்று உங்கள் காலடிகளிலே நான் சமர்ப்பிக்கின்றேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன்.